நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் ஆந்திராவின் பீமடோலுவைச் சேர்ந்த பிரசுனா. ஹோமங்கள் மற்றும் செயல்முறை வகுப்புகளில் கலந்து கொள்வதால் எனது உள்ளுலகில் ஏற்பட்ட மாற்றங்களை பற்றி நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு காலத்தில் நான் மிகவும் கோபக்காரியாக இருந்தேன். அதை கட்டுப்படுத்த முடியவில்லை. பல நிகழ்ச்சிகளில் நம் உள்ளத்தை ஆராய்ந்து தெய்வீக உதவியை நாடுமாறு நாம் வலியுறுத்தப்பட்ட போது என் கோபத்தை போக்க ஸ்ரீ பரம்ஜோதியிடம் நான் பிரார்த்தனை செய்வேன். ஆனால் அது நடக்கவில்லை. நான் சத்தியலோகத்தில் நடந்த ஹோமங்களிலும் அதை தொடர்ந்து நடந்த செயல்முறை வகுப்புகளிலும் பங்கேற்ற போது உண்மையான மாற்றம் துவங்கியது. நான் சோம நீரை அதே நோக்கத்துடன் உட்கொண்டதால் காலப்போக்கில் மாற்றம் ஏற்பட்டது. யாராவது என்னிடம் ஏதாவது சொன்னால் நான் மிகவும் கோபமடைவேன். இப்போது எனக்கு யார் மீதும் கோபம் இல்லை. அதற்கு பதிலாக மற்றவர் எனது உள்நிலையை தான் பிரதிபலிக்கிறார் என்ற உண்மையை புரிந்து கொண்டேன். மேலும் நான் எந்த கருத்தும் அல்லது எடை போடுதலும் இல்லாமல் முழு அமைதியை அனுபவித்து வருகிறேன். என் அன்பிற்குரிய ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புத கருணையினால் மட்டுமே நிகழ்ந்த என் வாழ்வின் மிகப்பெரிய அற்புதம் இது. நான் சேவை செய்யும் போது எனது முயற்சியின்றி எனது நோக்கங்கள் அனைத்தும் உடனடியாக நிறைவேறுவதை நான் கவனித்தேன். நன்றியுடன் நான் அவர்களின் சேவையில் அதிக ஈடுபாடு காட்டுகிறேன். ஸ்ரீ பரம்ஜோதியின் அருளால் தான் அற்புதங்கள் நிகழ்கின்றன என்பதை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். எனது வாழ்க்கை இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. எனது வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றம் நன்றியுணர்வு மற்றும் சேவா பாக்கியத்தை வழங்கியதற்காக எனது தெய்வீக ஸ்ரீ பரம்ஜோதிக்கு நான் பணிவுடன் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எனது வாழ்நாள் முழுவதும் அவர்களுக்கு தொடர்ந்து சேவை செய்ய விரும்புகிறேன். கோடி கோடி பிரணாமங்கள். நான் மிகவும் நன்றியுள்ளவளாக இருக்கிறேன். என்றென்றும் ஸ்ரீ பரம்ஜோதியின் தெய்வீக கமல பாதங்களில்.